அகமதாபாத் விமான விபத்துக்கான காரணம் தொடர்பில் புதிய பகீர் தகவல். ஏற்றுக்கொள்ளக்கூடியதான தகவலால் திணறும் தொழில்நுட்ப குழு. பிரித்து எடுத்துச் செல்லப்படும் பாகங்களை கண்டு வீதியில் கண்கலங்கும் மக்கள். மகிந்த வீட்டில் கடும் பரபரப்பு. பாரிய நிதி மோசடியால் சிறை செல்ல தயாராக மகிந்தவின் மனைவி. கடும் கவலையில் நாமல் ராஜபக்ஷ. வயது முதிர்ந்தும் மகிழ்ச்சியின்றி வாடும் மஹிந்த ராஜபக்ஷ. என் கணவர் அப்பாவி, மஹிந்தானந்தாவின் மனைவி கடும் கவலை. சிறை செல்வதை அறிந்து பட்டாஸ் கொளுத்திய மக்கள், சிரிக்க வைத்த சமூக ஊடக பதிவு. யாழ்ப்பாணம் செம்மணியில் ஏற்றப்பட்டது அணையா தீபம். ஐநா பிரதிநிதிகள் வருகையால் சூடுபிடிக்கும் விவகாரம். பதற்றமாகும் செம்மணி பகுதி. பெரும் கவலையுடன் யாழ்ப்பாணம் விட்டு நீங்கும் சரிகமப குழுவினர். இடையில் நின்று போன இசை நிகழ்ச்சி. நல்லூருக்கும் விஜயம். வெளிநாட்டில் பலியான இலங்கை இளைஞன் கனவை நிறைவேற்றி இருபத்தி நான்கு மணி நேரத்துக்குள் நடந்த துயரம். சமூக வலைதளங்களில் வைரலாகும் பதிவுகள். முல்லைத்தீவில் காணாமல் போயிருந்த மீனவர் மரணித்ததாக அறிவிப்பு. கடும் கோபத்தில் மக்கள். உடல் கூட கிடைக்காத பெரும் சோகத்தில் மனைவி மற்றும் பிள்ளைகள். ஹார்முஸ் நீரணையை மூட ஈரான் முடிவு. பெட்ரோல் டீசல் விலை உயர வாய்ப்பு. உலகியல் செய்திகளில் முன்னிடம் பிடிக்கும் எரிபொருள் விவகாரம். ஏர் இந்தியா விமான விபத்துக்கு விமானியின் இருக்கையில் ஏற்பட்ட தொழில்நுட்ப கோளாறே காரணம் என முதல்கட்ட விசாரணையில் தெரிய வந்துள்ளதாக சமூக வலைதளங்களில் ஒரு தகவல் பரவி வருகின்றது. விபத்துக்குள்ளான விமானத்தின் பாகங்களை ஆய்வுகளுக்காக வீதிகளில் எடுத்துச் செல்வதை பார்த்து மக்கள் கண்கலங்கும் நிலையில் குறித்த பகிர் தகவல்கள் வெளியாகியுள்ளன. கடந்த பன்னிரெண்டாம் தேதி அகமதாபாத்தில் இருந்து லண்டன் புறப்பட்ட விமானம் சில நிமிடங்களில் கீழே விழுந்து விபத்து ஏற்பட்டு இருநூற்று எழுபது பேர் உயிரிழந்தனர். இந்நிலையில் விபத்து குறித்து பல்வேறு தகவல்கள் பரவி வந்த நிலையில் அதில் லேட்டஸ்டாக விமானியின் இருக்கையில் இருந்த தொழில்நுட்ப கோளாறை விபத்திற்கு காரணம் என சமூக வலைதளங்களில் தகவல் பரவியது. அந்த செய்தியில் விமானம் ஓடுதளத்தில் இருந்து டேக் ஆஃப் ஆகி விண்ணை நோக்கி பறக்க தொடங்கியதும் விமானியின் இருக்கை லொக்காகாமல் தொழில்நுட்ப கோளாறு ஏற்பட்டதாக குறிப்பிடப்பட்டுள்ளது. மேலும் இதனால் விமானியின் இருக்கை பின்னோக்கி வேகமாக நகர்ந்து சென்றதால் விமானியால் கட்டுப்பாட்டு கருவியை கட்டுப்படுத்த முடியாமல் அதை பின்னோக்கி இழுத்து விட்டதாகவும் அதனால் விமான நடுவானில் பறக்கும் போதே சமநிலையில் ஒரே சீராக பறக்க வைக்கும் ஐடியல் மோடிற்கு வந்ததாகவும் கூறப்படுகிறது. விமானம் டேக் ஆஃப் ஆகி சில நொடிகளில் ஐடியல் நிலையை அடைந்ததால் என்ஜினின் வேகம் உடனடியாக குறைந்ததை அடுத்து சக விமானி விமானம் பறப்பதை கட்டுப்படுத்தும் கருவியை தனது கண்ட்ரோலில் எடுக்க முயன்று அதில் தோல்வியை தழுவியதால் அடுத்த சில நொடிகளுக்குள் விமானம் மருத்துவக் கல்லூரியின் கட்டிடம் மீது விழுந்ததாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதுகுறித்து விமானியின் அறையில் விமானியும் சக விமானியும் பேசிய உரையாடல் கருப்பு பட்டியல் பதிவாகியிருந்ததாகவும் அந்த சமூக வலைதள பதிவில் கூறப்பட்டுள்ளது.
இந்த தகவல் வேகமாக பரவி பலரும் தங்களுடைய பக்கங்களில் பகிர்ந்து வரும் நிலையில் சமூக வலைதளங்களில் பரவும் தகவலை மத்திய அரசு மறுத்துள்ளது. இது குறித்து மத்திய அரசின் பத்திரிகை தகவல் அலுவலக தகவல் சரிபார்ப்பகம் வெளியிட்டுள்ள பதிவில் இந்த தகவல் தவறானதென்றும் இதுபோன்ற அதிகாரப்பூர்வமற்ற தகவல்களை யாரும் நம்ப வேண்டாம் என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்ஷவின் மனைவி சிரந்தி ராஜபக்ஷ சிறிலிய சவிய என்ற பெயரில் பராமரித்து வந்த போலி கணக்கு தொடர்பிலான விசாரணைகள் மீண்டும் ஆரம்பிக்கப்பட உள்ளதாக பொது பாதுகாப்பு பிரதி அமைச்சர் சுனில் வட்டக்கல தெரிவித்தார். நாடாளுமன்ற விவாதத்தில் கலந்து கொண்டு கருத்து தெரிவித்த போதே ராஜபக்ஷ குடும்பத்தின் பல்வேறு நிதி மோசடி தொடர்பான தகவல்களை அவர் தெரிவித்தார். சிறிலிய சவிய அமைப்புக்கு சொந்தமான வங்கிக் கணக்குகளின் ஆணை கடிதம் ரகசியமான முறையில் வங்கியிலிருந்து திருடப்பட்டுள்ளதாக பிரதியமைச்சர் குறிப்பிட்டார். ஷிரந்தி ராஜபக்ஷ சிறிலிய சவி என்ற பெயரில் ஒரு போலி கணக்கு பராமரிக்கப்பட்டமை உறுதிப்படுத்தப்பட்டுள்ளது. அந்த கணக்கின் ஆணை கடிதம் காணாமல் போயுள்ளதாக அவர் குறிப்பிட்டார். இரண்டாயிரத்தி ஆறாம் ஆண்டு நவம்பர் பதினான்காம் தேதி கொழும்பு பத்து டாலி வீதியில் உள்ள மக்கள் வங்கியில் சிறிலிய சவி என்ற பெயரில் நூற்றி நாற்பத்தி மூன்று ஒன்று சைபர் சைபர் ஒன்று நான்கு அறுபத்தி இரண்டு முப்பத்தைந்து சைபர் அறுபத்தொன்பது என்ற கணக்கெண்ணில் தேவையான ஆவணங்களை சமர்ப்பிக்காமல் தவறான தகவல்களை சமர்ப்பித்து கணக்கு திறக்கப்பட்டுள்ளது. இந்த கணக்கு இடைநிறுத்தப்பட்டுள்ளது. மேலும் கணக்கின் இருப்பு தற்போது நாற்பத்தி மூன்று மில்லியனாக அதிகரித்துள்ளது. சிறிலி அமைப்புக்கு சொந்தமான வங்கிக் கணக்கின் தலைவர் ஷிரந்தி ராஜபக்ஷவாகும். கணக்கின் செயலாளராக கல்யாணி திசாநாயக்க மற்றும் பொருளாளராக நிரோஷா ஜீவனி என்போர் உள்ளனர். எண்பத்தெட்டு சந்தர்ப்பங்களில் எட்டு கோடி இருபத்தொன்பது லட்சம் ரூபாய் வைப்பு செய்யப்பட்டுள்ளது. இதற்கு மேலதிகமாக நூற்றி இருபத்தி ஒன்பது சந்தர்ப்பங்களில் மூன்று கோடியே தொண்ணூறு லட்சம் ரூபாவுக்கும் அதிகமாக மீளப்பெறப்பட்டுள்ளது. மல்வானை பிரதேசத்தில் ஒரு வீட்டை வாங்குவதற்காக பசில் ராஜபக்ஷ இருநூற்று எட்டு மில்லியன் ரூபாய் பெற்றுள்ளார். இவ்வாறு பிரதி அமைச்சர் சுனில் வட்டக்கல தெரிவித்தார். ஏற்கனவே பாரிய நிதி மோசடியில் பல அரசியல்வாதிகள் சிறை தண்டனை விதிக்கப்பட்டு சிறையில் அடைக்கப்பட்டுள்ளனர். அவர்களில் சிலர் கடூழிய சிறை தண்டனையை இருபது வருடங்களுக்கு மேலாக பெறவுள்ளமை குறிப்பிடத்தக்கது. முன்னாள் விளையாட்டு அமைச்சர் மஹிந்தானந்த அளுத்கமகேயின் மனைவியும் மறைந்த பிரதமர் டி எம் ஜெயரத்னவின் மகளுமான செனானி ஜெயரத்ன ஊழல் வழக்கில் தனது கணவர் தண்டிக்கப்பட்டதை கண்டித்து சமூக ஊடகத்தில் பதிவொன்றையிட்டுள்ளார். மஹிந்தானந்த அளுத்கமகேயின் அதிகாரப்பூர்வ பகிரப்பட்ட பதிவில் அவர் தன்னுடைய கணவர் நிரபராதி என்றும் தற்போதைய தேசிய மக்கள் சக்தி தலைமையிலான அரசாங்கத்தின் கீழ் சட்ட செயல்முறை அரசியல் ரீதியாக செல்வாக்கு செலுத்தப்பட்டதாகவும் குற்றம் சாட்டினார். அதே நேரம் நீதி அமைச்சரின் அண்மைய கருத்தையும் அவர் கேள்வி எழுப்பினார்.
என்பிபி ஆட்சியில் இல்லாவிட்டால் அத்தகைய தீர்ப்பு வழங்கப்பட்டிருக்காதென்றும் மஹிந்தானந்தாவின் மனைவி சுட்டிக்காட்டினார். தன்னுடைய கணவர் மீது ஆதாரமற்ற குற்றச்சாட்டுகள் சுமத்தப்பட்டுள்ளதாகவும் மஹிந்தானந்தாவின் மனைவி குறிப்பிட்டார். ராஜபக்ஷ ஆட்சி காலத்தில் அரச நிதியிலிருந்து ஐம்பத்தி மூன்று மில்லியன் மோசடி செய்ததாக கொழும்பு மேல் நீதிமன்றத்தால் அழுத்கமகேவுக்கு இருபது ஆண்டுகள் சிறை தண்டனை விதிக்கப்பட்டது. அதேவேளை இதே வழக்கில் குற்றம் சாட்டப்பட்ட முன்னாள் வர்த்தக அமைச்சர் நளின் பெர்னாண்டோவுக்கும் இருபத்தைந்து ஆண்டுகள் சிறை தண்டனை விதிக்கப்பட்டுள்ளது. யாழ்ப்பாணம் செம்மணியில் அணையா தீபம் போராட்டம் இன்று செம்மணி பகுதியில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொன்னூற்று ஆறுகளில் சருகாகி போன கிருஷாந்தியின் உறவினர்களால் சுடரேற்றி ஆரம்பித்து வைக்கப்பட்டது. இந்த போராட்டத்தில் சமய தலைவர்கள், அரசியல் தலைவர்கள், அரசியல் பிரமுகர்கள், பொது அமைப்புகளின் பிரதானிகள், பொதுமக்கள் உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டு மலர்தூவி அஞ்சலி செலுத்தினர். குறிப்பாக செம்மணி மண்ணில் புதையுண்டு போன உறவுகளுக்கு நீதி வேண்டிய போராட்டமாக அணையா தீபம் என்ற பெயரில் குறித்த போராட்டம் முன்னெடுக்கப்படுகிறது. இன்று காலை பத்து பத்து மணியளவில் ஆரம்பிக்கப்பட்ட குறித்த போராட்டம் இருபத்தி மூன்று, இருபத்தி நான்கு, இருபத்தைந்தாம் தேதிகளில் அகிம்சை வழியில் முன்னெடுக்கப்பட உள்ளது. காணாமலாக்கப்பட்ட உறவுகளுக்கான நீதியை வேண்டி சர்வதேசத்தின் கவனத்தை ஈர்க்கும் வகையில் இப்போராட்டம் முன்னெடுக்கப்படுகிறது. அதேவேளை யாழ் வருகை தரவுள்ள ஐநா உயரதிகாரியின் பார்வைக்கு பிரச்சனையின் ஆழத்தை வலியுறுத்துவதற்காக முன்னெடுக்கப்படும் இந்த போராட்டத்துக்கு தமிழ் மக்கள், பொது அமைப்புகள், சமூக ஆர்வலர்கள் கலந்து கொண்டு போராட்டத்திற்கு வலுச்சேர்க்க வேண்டும் என சட்டத்தரணி வைஷ்ணவி சண்முகநாதன் வலியுறுத்தல் விடுத்துள்ளார். யாழ்ப்பாணத்துக்கு வருகை தந்த பிரபல தொகுப்பாளினி அர்ச்சனா மற்றும் சரிகமப லிட்டில் சாம்பியன் சீசன் போரின் டைட்டில் வின்னரான திவினேஷ் உட்பட பாடகர்கள் இன்று நல்லூர் கோயிலுக்கு விஜயம் செய்தனர். யாழில் நேற்று நடைபெறவிருந்த இசை நிகழ்ச்சியில் பங்கு பெற்றுவதற்காக சீ தமிழ் தொலைக்காட்சியின் சரிகமப பாடகர்கள் யாழ்ப்பாணத்துக்கு வருகை தந்தனர். குறித்த குழுவினர் யாழ்ப்பாண பலாலி விமான நிலையம் ஊடாக நேற்று முன்தினம் யாழ்ப்பாணத்துக்கு வருகை தந்தனர். சீ தமிழின் பிரபல தொகுப்பாளினி அர்ச்சனாவுடன் சரிகமப லிட்டில் சாம்ப்ஸ் பாடகர்கள் பங்கேற்கும் பிரம்மாண்ட இசை நிகழ்ச்சி நேற்று மாலை ஆறு மணிக்கு யாழ்ப்பாண திருவள்ளுவர் கலாச்சார அரங்கில் நடைபெறவிருந்தது. யாழ்ப்பாணத்தில் நேற்று திடீரென்று வீசிய பலத்த காற்றுடன் பெய்த மழை காரணமாக குறித்த இசை நிகழ்ச்சி இடைநிறுத்தப்பட்டமை குறிப்பிடத்தக்கது. ஜப்பானில் இடம்பெற்ற விபத்தில் இலங்கை இளைஞர் ஒருவர் விபத்தில் உயிரிழந்தார். ஹம்பாந்தோட்டை சூரியவெவ பிரதேசத்தைச் சேர்ந்த ரிஷிதா பிரியங்கா அனுராது என்ற இளைஞனை இவ்வாறு உயிரிழந்தார். வேலைவாய்ப்புக்கென ஜப்பான் சென்ற இளைஞன் பணத்தை சேகரித்து தனக்கு பிடித்த அதிநவீன மோட்டார் சைக்கிளை கொள்வனவு செய்தார். தன்னுடைய கனவு நனவாகி இருபத்தி நான்கு மணி நேரம் முடிவதற்கு அதே மோட்டார் சைக்கிளில் விபத்துக்குள்ளாகி அவர் உயிரிழந்தார். சமூக வலைதள பக்கத்தில் அவரின் பதிவு மறைவதற்கு முன்னர் அவர் உயிரிழந்து விட்டதாக நண்பர்கள் கவலை தெரிவித்தனர். குறித்த இளைஞனின் காதலியும் விரைவில் ஜப்பான் சென்று அவரை சந்திக்க திட்டமிட்டிருந்த நிலையில் இந்த துயரமான சம்பவம் பதிவாகியுள்ளது.
முல்லைத்தீவு தீர்த்தக்கரை பகுதியிலிருந்து கடந்த பத்தொன்பதாம் தேதி அதிகாலை கடலுக்கு மீன்பிடிக்கச் சென்ற நபர் ஒருவர் மீண்டும் கரை திரும்பா நிலையில் இரண்டு நாட்கள் மீனவர்கள் கடலில் தேடுதல் நடத்தியும் எதுவும் கிடைக்காத நிலையில் குறித்த மீனவர் இறந்துள்ளதாக உறவினர்கள் அறிவித்து கிராமத்தில் கண்ணீர் அஞ்சலி செய்வதற்கான ஏற்பாட்டை அறிவித்தனர். அறுபத்தி இரண்டு வயதுடைய வின்சென்ட் ட்ரிபோல் ஆண்டனி கர்னல் அருமை என்ற எட்டு பிள்ளைகளின் தந்தையை இவ்வாறு காணாமல் போயுள்ளார். மீனவர் காணாமல் போனமை தொடர்பில் முல்லைத்தீவு போலீசார் மேலதிக விசாரணைகளை மேற்கொண்டு வருவதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. ஈரான் மற்றும் இஸ்ரேல் நாடுகள் ஒரு வாரத்திற்கு மேலாக மோதலில் ஈடுபட்டு வரும் நிலையில் உலகத்தில் கச்சா எண்ணெய் போக்குவரத்தின் முக்கிய பங்காக உள்ள கார்முஸ் ஜலசந்தி எனப்படும் ஹார்முஸ் நீரிணையை மூட ஈரான் முடிவு செய்துள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. இதனிடையே அமெரிக்க இராணுவம் ஈரானின் ஃபோர்டோ, இஸ்ஃபஹான் மற்றும் நடான்ஸ் அணுசக்தி தளங்கள் மீது தாக்குதல் நடத்தியது போர் பதற்றத்தை அதிகரித்துள்ளது. இந்நிலையில் உலக கச்சா எண்ணெய் போக்குவரத்தின் முக்கிய பங்காக உள்ள கார்முஸ் ஜலசந்தி எனப்படும் ஹார்முஸ் நீரிணையை மூட ஈரான் முடிவு செய்துள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. கார்முஸ் நீரிணையை மூட ஈரான் பாராளுமன்றம் அனுமதி வழங்கியுள்ளது. உலகம் முழுவதுக்குமான இருபது வீத கச்சா எண்ணெய் இந்த நீரிணை வழியேதான் பல்வேறு பகுதிகளுக்கு கப்பலில் கொண்டு செல்லப்படுவதால் கச்சா எண்ணெய் விலை அதிகரிக்க வாய்ப்புள்ளது. கச்சா எண்ணெய் விலை உயர்ந்தால் பெட்ரோல் டீசல் விலைகளும் உயர்வடைய வாய்ப்புள்ளதாக கூறப்பட்டுள்ளது. அகமதாபாத் விமான விபத்துக்கான காரணம் தொடர்பில் புதிய பகீர் தகவல். ஏற்றுக்கொள்ளக்கூடியதான தகவலால் திணறும் தொழில்நுட்ப குழு. பிரித்து எடுத்துச் செல்லப்படும் பாகங்களை கண்டு வீதியில் கண்கலங்கும் மக்கள். மகிந்த வீட்டில் கடும் பரபரப்பு. பாரிய நிதி மோசடியால் சிறை செல்ல தயாராக மகிந்தவின் மனைவி. கடும் கவலையில் நாமல் ராஜபக்ஷ. வயது முதிர்ந்தும் மகிழ்ச்சியின்றி வாடும் மஹிந்த ராஜபக்ஷ. என் கணவர் அப்பாவி, மஹிந்தானந்தாவின் மனைவி கடும் கவலை. சிறை செல்வதை அறிந்து பட்டாஸ் கொளுத்திய மக்கள் சிரிக்க வைத்த சமூக ஊடக பதிவு. யாழ்ப்பாணம் செம்மணியில் ஏற்றப்பட்டது அணையா தீபம். ஐநா பிரதிநிதிகள் வருகையால் சூடுபிடிக்கும் விவகாரம். பதற்றமாகும் செம்மணி பகுதி. பெரும் கவலையுடன் யாழ்ப்பாணம் விட்டு நீங்கும் சரிகமப குழுவினர். இடையில் நின்று போன இசை நிகழ்ச்சி. நல்லூருக்கும் விஜயம். வெளிநாட்டில் பலியான இலங்கை இளைஞன் கனவை நிறைவேற்றி இருபத்தி நான்கு மணி நேரத்துக்குள் நடந்த துயரம். சமூக வலைதளங்களில் வைரலாகும் பதிவுகள். முல்லைத்தீவில் காணாமல் போயிருந்த மீனவர் மரணித்ததாக அறிவிப்பு. கடும் கோபத்தில் மக்கள். உடல் கூட கிடைக்காத பெரும் சோகத்தில் மனைவி மற்றும் பிள்ளைகள். ஹார்முஸ் நீரணையை மூட ஈரான் முடிவு. பெட்ரோல் டீசல் விலை உயர வாய்ப்பு. உலகியல் செய்திகளில் முன்னிடம் பிடிக்கும் எரிபொருள் விவகாரம்.